எல்லாருக்கும் வணக்கங்க. இவ்வளோ கருத்தடை பண்ணி இன்னையோட 3 நாள் முடிஞ்சுச்சு. இன்றைக்கி 4வது நாள். ஸோ இவளுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் நல்ல குண்டு, பார்க்க நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி தான் தெரியுறா. ஆனால் அவள் ஹெல்த்தி கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டோம், சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் இவ கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி இருக்கா சார், அனிமிக்காக தர்றா, ஸோ வந்து இவளை வந்து நல்லா மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். எப்போவுமே அவங்க தான் போஸ்ட்கார் பார்க்க விடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாதிரி ரிஸ்க்கான கேஸ்லாம் வந்து நான் என் வீட்டில் எடுத்துக்குவேன். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வர சொல்லிட்டேன். நேராக கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 2 டேஸாக வந்து சுத்தமாக ஃபுட்டு இன்டேக் இல்லை. ஒரு வேளை மயக்கம் மருந்துனால அப்படி ஆகலாம், ஆகிருக்கு. ஸோ அதனால் அதில் வெயிட் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஆனால் பட்டு ரொம்ப டல்லாகவே இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இவளை ஹாஸ்பிட்டலில் நேற்று கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். இதனை பற்றின அப்டேட் வரும். பட் இப்போ கருத்தடை பண்ண அந்த புண்ணு எல்லாமே ஆறிடுச்சு. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. இவளுக்கு வேறு உடம்புல இஷ்யூ இருக்குது. அதை பற்றின அப்டேட் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நன்றி.